வணக்கம். அதிமுகவோடு கூட்டணி வைத்தாலும் பிரச்சனை, கூட்டணி வைக்கவில்லை என்றாலும் பிரச்சனை, என்ன செய்வது என திகைத்து வரும் விஜய். விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி தொடர்ந்து நடத்தி வருகிறார். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எப்படியாகிலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். அதற்காக களப்பணிகளில் இறங்கிவிட்டார்கள். தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிடும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களும் விஜய் அவர்களும் முழுமையாக நம்புகிறார்கள். அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தொகுதிகளில் 10-15% வாக்கு வங்கி மட்டுமே கிடைக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதை வைத்துக்கொண்டு வெற்றி பெற்றுவிட முடியாது, எப்படியாவது கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற்று விடலாம் எனவும் கருதப்படுகிறது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என விஜய் அவர்கள் கருதினார். அது நடைபெறவில்லை. அதன் பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்கு இடையே மிகப்பெரிய பிரச்சனை வெடித்துள்ளதால் தற்பொழுது அவர்கள் என்ன மனநிலையில் உள்ளார்கள் என்பதே யாருக்கும் தெரியாத சூழ்நிலை நிலவுகிறது. தேமுதிகவோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. தேமுதிக வரும் ஜனவரி மாதம்தான் நாங்கள் யாரோடு கூட்டணி அமைப்போம் என கூறியிருந்தார்கள். சமீபத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ எங்களுக்கு 40 தொகுதிகளை எந்த கட்சி ஒதுக்குகிறதோ அவர்களோடு மட்டுமே கூட்டணி என கூறியிருக்கிறார். திமுகவோ அதிமுகவோ கண்டிப்பாக 40 தொகுதிகளை ஒதுக்க மாட்டார்கள். திமுக தரப்பு தேமுதிகவிற்கு 4 தொகுதிகளை ஒதுக்குவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதிமுகவோ 9 அல்லது 10 தொகுதிகளை ஒதுக்கலாம், அதற்கு மேல் ஒதுக்க மாட்டார்கள். 40 தொகுதி என்பது கிடைக்காது. அதே சமயத்தில் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வரலாம் என்று கூறப்படுகிறது. புதிய தமிழகம் கட்சியும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பவர்களோடு மட்டுமே கூட்டணி, யாரோ ஒருவர் முதலமைச்சர் ஆவதற்காக நாங்கள் ஏன் ஓடி ஓடி உழைக்க வேண்டும் என அவரும் கூறி வருகிறார். ஆனால் தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் என்ற 3 கட்சிகளையும் எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி NDA கூட்டணிக்குள் கொண்டு சென்று விட வேண்டும் என தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. அது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டதாகவும் அவர்கள் தரப்பு கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பதற்காக எந்த கட்சியும் இல்லை என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக கூட்டணி அமைக்க வேண்டும். அதிமுக தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு நெடுநாளாக பேசி வந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் அப்பொழுது 117 தொகுதிகள், 2.5 ஆண்டு முதலமைச்சர் பதவி போன்ற வாக்குறுதிகளை கேட்டது. அதிமுக தரப்பு தர மறுத்துவிட்டது. ஒரு கட்டத்தில் எடப்பாடி பழனிச்சாமி 30 தொகுதிகளிலிருந்து 50 தொகுதி, இறுதியாக 80 தொகுதிகள் வரையிலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருந்ததாக சொல்லப்பட்டது. அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்போ இதனை மறுத்துவிட்டது. வேறு வழி இல்லாமல் தான் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை உறுதி செய்தார்கள். தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன.
மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தங்களது முதல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சியும் என அறிவித்து விட்டார்கள். தற்பொழுது அதிமுகவோடு கூட்டணி செல்வதற்கு பாரதிய ஜனதா அந்த கூட்டணியில் இருப்பதால் அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் கூட்டணி அமைக்காமல் தமிழக வெற்றிக் கழகத்தால் வெற்றி பெறவும் முடியாது. அதிமுகவோடு கூட்டணி அமைத்துவிட்டால் கண்டிப்பாக அதிமுக தவெக கூட்டணி தான் வெற்றி பெறும். திமுக ஆட்சி அதிகாரத்தில் அமராது என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் தமிழக வெற்றிக் கழகமும் அதிமுகவும் கூட்டணியே அமைத்துவிடக் கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருந்து வருகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியும் எப்படியாவது தமிழக வெற்றிக் கழகத்தை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு சென்று விட வேண்டும் என தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து வருவதால் அவர்களோடு கூட்டணிக்கு சென்றால் கொள்கைக்கு முரணாக அமைந்துவிடும். பின்பு நமது கட்சியின் கொள்கையை நாமே மீறியதாக இருக்கும். மக்கள் மத்தியிலும் நமது செல்வாக்கு குறைந்துவிடும் என எண்ணுகிறார்கள். முடிந்தவரையிலும் கூட்டணி அமைப்பது, எல்லையில் தனித்து இந்த தேர்தலில் களம் காண்பது என்ற முடிவுக்கு விஜய் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.